DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகன் அடியார்கள் பலரது நிகழ்வுகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். முருகன் அடியார்கள்னு சொன்னால் சமீப காலத்தில் வாழ்ந்த வாரியார் சுவாமிகளை நம்மால் தவிர்க்க முடியாது. வாரியார் சுவாமிகள் இல்லை அப்படின்னா இந்த அளவுக்கு முருக பக்தி இன்றைய காலத்தில் பெருகி இருக்குமா சொல்ல முடியாது. கந்தபுராணத்தை பற்றி அப்படி சொல்லுவார் வாரியார் சுவாமிகள். முருகனது அருளாடல்கள், முருகனது நிகழ்வுகள் பற்றி அத்தனை சுவையாக ஒரு குழந்தைக்கும் புரிகிற வண்ணம் வாரியார் சுவாமிகள் பேசுவார். வாரியார் சுவாமிகள் எப்போ பார்த்தாலும் முருகா முருகா முருகான்னு தான் முருகனுடைய நாமத்தை தான் சொல்லி கொண்டிருப்பார். அதை தவிர வேறு தாரக மந்திரம் அவருக்கு கிடையாது. அவர் எந்த வெளியூருக்கு போனாலுமே ஒரு அபிஷேகத்திற்கு ஒரு பெட்டி வச்சிருப்பார். முருகன் எல்லா விக்கிரகங்களும் இருக்கும், வச்சு அபிஷேகம் பண்ணுவார். எந்த ஊரில் இருந்தாலும் தினமும் கால நேரத்தில் குளித்து முடிச்சுட்டு அபிஷேகத்தெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதன் பிறகுதான் பிரசாதத்தை எடுத்துப்பார். எதுவுமே சாப்பிட மாட்டார் வாரியார் சுவாமிகள். கரூர் பக்கத்தில் ஒரு ஊருக்கு வாரியார் சுவாமிகள் போயிருக்கார். கரூர் பக்கத்தில். இப்போ நாளைக்கு சாயங்காலம் அவருக்கு அங்கே ப்ரோக்ராம் அப்படின்னு வச்சுங்க. நெக்ஸ்ட் டே ஈவினிங் வந்து ஒரு டிஸ்கோர்ஸ், ஒரு உபன்யாசம் அங்கே. நான் முதல் நாள் ராத்திரியே போயிட்டார் அந்த ஊருக்கு. முதல் நாள் ராத்திரியே வாரியார் சுவாமிகள் போய் சேர்ந்துட்டார். வாரியார் சுவாமிகள் தங்கியிருக்கிற கிரகத்தில் காலை வேளையில் அபிஷேகம் ஆரம்பிக்கிறார். அபிஷேகம் டெய்லி அபிஷேகம் பண்ணுவார் இல்லையா? அந்த அபிஷேகம் எங்கே போனாலும் யார் வீட்டில் இருந்தாலும் அந்த அபிஷேகத்தை பண்ணுவார். இந்த வீட்டில் இருக்கிற அத்தனை பேருமே இவருடைய அபிஷேகத்திற்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன பொருள் தேவையோ எல்லாவற்றையும் வாங்கி கொடுப்பார்கள். அது ஒரு பெரிய பாக்கியம் அல்லவா? கடவுளுக்கு நடக்கிற ஒரு அபிஷேகத்தில் நாமளும் பங்கெடுத்துக்கிறோம், நாமளும் நம்மால் ஆனதை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா அதை விட ஆனந்தம் என்ன இருக்க போகிறது? மனிதர்களுக்கு எத்தனையோ கொடுக்குறோம், மனிதர்களுக்கு எத்தனையோ செய்கிறோம், கடவுளுக்கும் நிறைய செய்யணும். கடவுளுக்கு செஞ்சாதான் நமது கெடு கர்ம பலன்கள் சொல்கிறோம் இல்லையா, அதிலிருந்து மீள முடியும். கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு வேணும். வாரியார் சுவாமிகள் எங்கே போனாலும் அபிஷேகம் பண்ணுவார். அவருடைய அபிஷேகம் பார்த்திங்கன்னா பால், தயிர், சந்தனம், பன்னீர், பஞ்சாமிர்தம் எல்லா அபிஷேகமும் இருக்கும் முருகப்பெருமானுக்கு.
ரொம்ப விஸ்தாரமாக பண்ணுவார் வாரியார் சுவாமிகள். ஒரு அபிஷேகம் ஒரு இடத்துல பண்ண ஆரம்பிக்கிற போது நம்ம பிளான் பண்ணிப்போம், ஒரு இரு நிமிஷத்தில் முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அந்த அபிஷேக திரவியத்தை அந்த சம்பந்தப்பட்ட தெய்வங்களின் மேலே நம்ம ஊற்றுகிற போது இந்த தெய்வம் படி பூரிச்சு போகும். அதெல்லாம் அனுபவிக்கணும். அதெல்லாம் அனுபவித்தோம் அப்படின்னா நம்ம எப்படி பண்ணுவோம், ரொம்ப நிதானமாக ரசித்து நம்ம அபிஷேகத்தை பண்ணுவோம். ஒரு திரவியத்தை அப்படியே ஊற்றுறது, டக்குன்னு அப்படியே துடைக்கிறது, ஒரு தீபத்தை காட்டுறது, அடுத்து ஊற்றுறது, அப்படி இல்லை. நம்ம அவசரத்தில் குளிக்கலாம், ஏன்னு வெளியில் போகிறோம், மீட்டிங் இருக்குது, ஒரு சொம்பு ஊற்றிட்டு சீக்கிரம் போயிடலாம். கடவுள் அப்படி கிடையாது. கடவுளுக்கு நம்மளை மாதிரி ஆத்திர அவசரமே கிடையாது. கடவுளை நிதானமாக நம்ம அனுபவிக்கணும். வாரியார் சுவாமிகள் அப்படி தான் பண்ணுவார், ரொம்ப நிதானமாக பண்ணுவார். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே கூடியிருக்கின்ற முருகனடியார்கள், வாரியார் சுவாமிகளது பக்தர்கள் அத்தனை பேருமே திருப்புகழ் பாடிக்கொண்டிருப்பார்கள் அல்லது முருகன் தொடர்பான பல பாடல்களை பாடிக்கொண்டிருப்பார்கள். இதெல்லாமே நடந்துட்டு இருக்கும். ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கும், ஒரு பக்கம் பாராயணம் நடக்கும், ஒரு பக்கம் பாடல் பாடுவாங்க, இங்கே அபிஷேகம் நடக்கும். எல்லாம் அபிஷேகம் முடிந்த பிறகு வாரியார் சுவாமிகள் சின்ன பொட்டு, சந்தன பொட்டு, குங்கும பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணி ஒரு ஆர பிரசாத நைவேத்தியம் பண்ணி ஒரு ஆரத்தி காமிப்பார். அது வரைக்கும் போகும். அன்னைக்கு வாரியார் சுவாமிகள் அபிஷேகம் செய்கிற போது, அது அபிஷேகம் பண்ணுறப்ப நம்ம கவனம் முழுக்க சுவாமிகிட்ட தான் இருக்கும். பல பேருக்கு சுவாமிகிட்ட தான் இருக்கும். வாரியார் சுவாமிகள் பண்ணுறப்ப முருகனை தவிர எதுவுமே அவருக்கு சிந்தனையில கிடையாது. அப்படி இருக்கிறப்ப அவரோட கையில் இருக்கிற அந்த மோதிரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மோதிரம் ஏதோ அபிஷேகம் பண்ணும்போது அது நெகிழ்ந்து போய் கீழே விழுந்துடுச்சு, அபிஷேக ஜலத்தோடு விழுந்துடுச்சு. வாரியார் சுவாமிகள் கவனிக்கல, அவர் கவனிக்கலை. முருகனோட நாமத்தை சொல்லிட்டு இருக்கார், முருகன் ஜபத்தை பண்ணிட்டு இருக்கார், அதை கவனிக்கலை. அது என்னாகும், அந்த மோதிரம் அந்த தண்ணியோடு கலந்து போய் ஒரு பெரிய பாத்திரம் வச்சுருப்பாங்க, அந்த பாத்திரத்தில் விழும். அந்த பாத்திரத்தை என்ன பண்ணுவாங்க, அந்த ஜலத்தை கொண்டு போய் கொல்லையில் தோட்டத்தில் ஏதான செடி மரம் செடி கொடிகளுக்கு அந்த இடத்துல விடுவாங்க. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா பூஜை புனஸ்காரம் நடக்கிற வீடுகளில் நிர்மால்யம் என்று சொல்லப்படக்கூடிய முதல் நாள் கடவுள் அணிந்த மலர் மாலைகளை கொண்டு போய் ஒரு குழியில் போட்டு புதைப்பாங்க கிராமத்தில். இங்கே இவரோட மோதிரம் கீழே விழுந்துடுச்சு, இந்த ஜலத்தோட கீழே போயாச்சு. வாரியார் சுவாமிகள் கவனிக்கலை. எல்லாம் முடிகிறது, ஆரத்தி காமிக்கிறார், பிரசாத நைவேத்தியம் முடிகிறது, பிரசாதத்தை கொஞ்சம் எடுத்துக்கிறார், ஒரு ரூபா போட்டுக்கிறார், வருகின்ற அன்பர்களுக்கு பிரசாதத்தை கொடுக்கிறார், விபூதியை கொடுக்கிறார். கூட்டமான கூட்டம் இன்னைக்கு. எல்லா அன்பர்களும் வாரியார் சுவாமிகள்கிட்ட பிரசாதம் வாங்கிட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் பூஜை முடிஞ்சு பக்தர்கள் அத்தனை பேரும் கலைந்து போன பிறகு வாரியார் சுவாமிகள் சற்று ஓய்வெடுக்கிறார். ஏன்னா சாயங்காலம் அவருக்கு சொற்பொழிவு இருக்குது.
கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறார். மோதிரம் ஞாபகத்துக்கு வரல, அவர் நினைவுக்கே வரல. சாயங்காலம் ஆயிடுச்சு. எழுந்து ஒரு முறை நீராடி விட்டு முருகப்பெருமானை துதித்து விட்டு அதன் பிறகு எங்கே சொற்பொழிவாற்றணுமோ அந்த இடத்துக்கு போகிறார். அந்த இடத்துக்கு போயிட்டார். அந்த இடத்துக்கு போயிட்டு வாரியார் சுவாமிகள் அவரை கௌரவம் பண்ணி அவரை வரவேற்று மேடையில் அவரை உட்காத்தி வச்சு அவரை பேச சொல்கிறாங்க. வாரியார் சுவாமிகள் பேச ஆரம்பிக்கிறார். வாரியார் சுவாமிகள் பேசிகிட்டு இருக்கார். பல விஷயங்களை முருகனை பற்றி சொல்கிறார், பல பாடல்களை பாடுகிறார். அங்கே இருக்கின்ற ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரு பரவசத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு சமயத்தில் வாரியார் சுவாமிகள் இப்படி ஏதோ கையை கொஞ்சம் அசைச்சு அசைச்சு பேசுகிற போது அவரோட கை விரல் படுறது, கை விரல் கண்ணுக்கு படுறது. அந்த விரலில் மோதிரம் இல்லை. இப்போதான் கவனிக்கிறார் வாரியார் சுவாமிகள். இந்த விரலை அசைச்சு அசைச்சு பேசுகிற போது கை விரலை கவனிக்கிறார். மோதிர விரல்ல மோதிரம் இல்லை. டக்குன்னு ஒரு ஒரு செகண்ட், ஒரு வினாடி அவருக்கு ஒரு ஜெர்க்கு, எங்கே போச்சு மோதிரம் அப்படின்னு. உடனே அந்த கூட்டத்தை அப்படியே நிறுத்திட்டு மோதிரத்தை பற்றி அவர் யோசிக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அது ஒரு பப்ளிக் பிளேஸ், அது ஒரு பொது இடம். அது வாரியார் சுவாமிகள் பேசுகிறத பலரும் கேட்டுக்கொண்டிருக்கிற போது ஐயோ என்னோட மோதிரத்தை காணுமே அப்படின்னு திடீர்னு வாரியார் சுவாமிகள் அந்த இடத்துல சொல்ல முடியாது. ஒரு கிளான்ஸ் பார்த்தார், மோதிரம் இல்லை, புரிஞ்சிருச்சு, எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. அவர் தன்னோட வேலையை பண்ணிட்டு இருக்கார். என்ன வேலை? இந்த சொற்பொழிவு கொடுக்குற வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அதில் எந்த விதமான தொய்வும் வந்துவிடக்கூடாதுங்கிறதுக்காக வாரியார் சுவாமிகள் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார். பேசிகிட்டே போகிறார். பக்தர்கள் அத்தனை பேரும் அசையாமல் அப்படியே உட்கார்ந்து கேட்டுட்ருக்காங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் போன பிறகு வாரியார் சுவாமிகள் பேசி முடிக்கிறார். வாரியார் சுவாமிகள் பேசி முடித்த பிறகு அதன் பிறகு பார்த்தா பக்தர்கள் அத்தனை பேரும் வாரியார் சுவாமிகள் கிட்ட வராங்க. ஏன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் எத்தனையோ தகவல்களை அவர் சொல்லியிருக்கார். தெய்வம் தொடர்பான பல தகவல்களை சொல்லியிருக்கார். அதில் பல தகவல்கள் வந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் புதியவை. அதனால் இப்பேற்பட்ட தகவல்களை சொல்லி நம்மளோட மனசில் ஒரு முருக பக்தியை அவர் விதைச்சிருக்காரே, அவருக்கு நம்ம நன்றியை சொல்லணுமே அப்படின்னு பக்தர்கள் வரிசையில் வந்து வாரியார் சுவாமிகளுக்கு தங்களது நன்றியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வாரியார் சுவாமிகள் எல்லாத்தையும் கேட்டுட்டு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்து கொண்டிருக்கிறார், விபூதியை கொடுத்துட்டு இருக்கார். இன்னும் வாரியார் சுவாமிகள் இந்த மோதிரத்தை பற்றி யோசிக்கவே இல்லை.
இதில் பாருங்க, தொலைந்த பொருள் விலை உயர்ந்த பொருள். இந்த மோதிரம் சாதாரண மோதிரம் அல்ல, தங்க மோதிரம், கல்லெல்லாம் வச்ச மோதிரம், ரொம்ப ஒஸ்தியான மோதிரம், முருகப்பெருமானுடைய நாமம் பொறிச்ச மோதிரம், ரொம்ப முக்கியமான மோதிரம். ஒரு முக்கியமான பொருள் நம்மை விட்டு அகன்று விட்டால் நமக்கு பேச்சு மூச்சே இருக்காது. நமக்கு அடுத்து என்ன அப்படிங்கிறத நம்ம கண்ணில் போகவே இந்த மோதிரத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, எங்கே போச்சு, எங்கே தொலைச்சோம், நம்ம அதுக்குள்ளே போயிடுவோம். இப்போ வாரியார் சுவாமிகள் பேசி முடித்த பிறகாவது அந்த பிரசாதம் கொடுக்காம, அங்கே வந்திருக்கக்கூடிய அன்பர்களோடு பேசாமல், நான் வந்து என்னோட மோதிரம் காணா போச்சு, அது எப்படி தொலைஞ்சு போச்சுதுன்னு தெரியல, நான் போய் தேடணும் அப்படின்னு அவர் சொல்லலை. இங்கே வந்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அந்த முருகனை பற்றி பேசணும், அவனுடைய பிரசாதத்தை கொடுக்கணும், இவர்கள் அத்தனை பேரும் நன்றியோடு வந்திருக்கிறார்கள்னு தெரிஞ்சுட்டு வாரியார் சுவாமிகள் அவர்களுடன் பேசிக்கொண்டிருக்கிறார், அந்த பக்தர்களுடன் அளவளாவிக் கொண்டிருக்கிறார். கொஞ்சம் கூட யோசிக்கலை. ஒரு கட்டத்தில் நம்மெல்லாம் அப்படிதான் ஆகணும். ஒரு பொருள் மேலே ஒரு பொருள் மேலே ஒரு தங்கத்தின் மேலே நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இது பிடிக்காது, இது எனக்கு அவ்வளோவா இஷ்டம் இல்லை அப்படிங்கிற எண்ணம் வரணும். ஒரு பாகற்காய் கறி சாப்பிட்றியா, ஒரு புடலங்காய் பொரியல் சாப்பிட்றியான்னா, ஐயோ எனக்கு புடலங்காய் பிடிக்காது, எனக்கு பாகற்காய் பிடிக்காது நம்ம சொல்கிறோம். எவ்வளோ பிடிக்காதுன்னு நம்ம சொல்கிறோம். யாரானு ஒருத்தட்ட ஒரு நூறுரூவா கொடுத்துட்டு, அப்போ உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா, நீ வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டு பாருங்க. அது எவனானு வாங்காமல் இருப்பானா? சார் கொடுங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும், இதுக்கு மேலே கொடுத்தா கூட நான் வாங்கிப்பேன் அப்படிமா. அதே போல் ஒரு தங்கம் பாருங்க, ஒரு முக்கியமான பொருள் தொலைஞ்சு போச்சுன்னா யாரானு ஒருத்தர் தேடாமல் இருப்பாங்களா? என்ன ரகலை பண்ணுவாங்க, வீட்டையே ரெண்டு பண்ணிடுவாங்க. இங்கே வச்சேனா அங்கே வச்சேனா, யார் எடுத்தா, வேலைக்காரி வந்தாலும் அவன் வந்தானா இவன் வந்தானா, யார் கேளு அவனை கேளு, வீடை ரெண்டு ரெண்டு பட்டுரும் வீடு. வாரியார் சுவாமிகள் சாதாரணமாக உட்கார்ந்துருக்கார். அவருக்கு இது ஒன்றும் பொருட்டு அல்ல. முருகப்பெருமான் நினச்சா கொடுத்தான், முருகப்பெருமான் தேவையில்லைன்னா எடுத்துட்டான், அவ்வளோதான் அவருடைய நிலைப்பாடு. அவர் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. வாரியார் சுவாமிகள் வந்திருக்கிற ஒவ்வொரு பக்தர்களிடம் புன்னகை முகத்தோடு பேசிக்கொண்டிருக்கிறார். அவர்களை பற்றி விசாரிக்கிறார், பிரசாதம் கொடுக்கிறார். அவர்கள் நன்றியோடு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி வர்றப்போ ஒரு ஆசாமி வர, ஒரு அன்பர் வர்றார். சாமி பிரசாதம் பிரசாதம் கொடுக்கிறார். பிரசாதம் கொடுத்தோன்னே அவர் என்ன பண்ணுறாராம், தன்னோட சட்டை பைக்குள்ளே கையை விட்டு எடுத்து ஒன்று கொடுக்குறார் அவர்கிட்ட. சாமி இந்தாங்க அப்படிங்கிறார். வாரியார் சுவாமிகள் என்னவோ ஏதோன்னு வாங்குறார். அவரோட மோதிரம்.
அவரோட மோதிரம் அபிஷேகம் செய்யும்போது அவருக்கு தெரியாமலே கழண்டு போச்சு, அது அவருக்கே தெரியாது அந்த மோதிரம். வாரியார் சுவாமிகளுக்கு ஆச்சரியம், யாரப்பா நீ, இது என்னுடைய மோதிரமாச்சே, இந்த மோதிரம் தான் காணும்னு நான் கவனித்தேன் பேசும்போது, எங்கே நான் தொலைச்சேன்னு தெரியல, நீ கொண்டு வந்திருக்கியே இதை, முருகப்பெருமான் என்ன லீலையை பண்ணுறான்னு புரியலையே, நீ யார், நீ எப்படி இது உனக்கு கிடைச்சது அப்படிங்கிற. பாருங்க, அந்த அன்பர் சொல்கிறார், சாமி இன்னைக்கு நீங்கள் காலையில் அபிஷேகம் பண்ணீங்க இல்லையா, நான் வந்து அங்கே அந்த அபிஷேகத்தை தரிசனம் பண்ணினேன், நீங்கள் இப்படி ஒன்று ஒன்று எடுத்து எடுத்து தரிசனம் பண்ணதை பார்த்தேன். இப்போ நீங்கள் இங்கே பேசுகிறப்ப திடீர்னு கையை பார்த்தீங்க, உங்கள் விரலை பார்த்தீங்க, உங்கள் முகம் மாறித்து. ஒரு குறிப்பிட்ட விரலை பார்த்து உங்கள் முகம் மாறிடுத்து அப்படின்னா மோதிரமாகத்தான் இருக்க முடியும், அது தொலைந்திருக்க வேண்டும். நானாக யூகித்து கொண்டேன். இன்றைக்கி அபிஷேகத்துக்கு காலையில் வந்தேன், ஒருவேளை நீங்கள் அபிஷேகம் பண்ணுறப்ப அங்கே மோதிரம் ஏதாவது விழுந்திருக்குமோன்னு சொல்லிட்டு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கப்போ நான் அங்கே போனேன். அந்த இடத்துக்கு போய் எந்த இடத்துல அபிஷேக ஜலத்தை கொட்டுவார்களோ அந்த இடத்துல போய் நான் தேடி பார்த்தேன். அங்கே இருக்கிற பூ பூக்கள் புஷ்பங்கள்லாம் அகற்றி விட்டு பலதையும் அகற்றி விட்டு பார்த்தால் இந்த மோதிரம் அங்கே காணப்பட்டது. அதான் எடுத்துட்டு வந்தேங்க அப்படிங்கிறாராம். வாரியார் சுவாமிகள் ஆச்சரியப்பட்டு பாராட்டுகிறார். எந்த அளவுக்கு ஒரு சமயோசிதம் அந்த அன்பருக்கு இருக்க முடியும். கையை பார்த்தாரு, தொலைஞ்சது மோதிரம்னு புரிஞ்சிட்டாரு. எங்க தொலைஞ்சிருக்குன்னு யோசிச்சாரு, அபிஷேகம் பண்ணும்போது போயிருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு போய் அந்த மோதிரத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார். வாரியார் சுவாமிகள் தனது அன்பை அந்த அன்பருக்கு தெரியப்படுத்தினாராம். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.